ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுரைக்காய் பச்சடி எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ சுரைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு 10-12 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன மாங்காய் எடுத்திருக்கேன். அது நல்ல புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருந்துச்சு. தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. சின்ன கிளாஸில் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். இவ்வளோத்தையும் போட்டு குக்கரில் நல்லா 3 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் விடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா, ஆவி அடங்கினதுக்கப்புறமா இதை திறங்க குக்கரை, ஓகேவா? நல்லா மசிஞ்சு வெந்திருக்கும். இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை வந்து நான் வந்து ஒரு குழிக்கரண்டியை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஒரு பல்ஸ் ஒரு இது மட்டும் சுத்த விட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து திப்பி திப்பியாக இருக்காது. எனக்கு இந்த மாதிரி வேணுன்றதுனால நான் வந்து குழிக்கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டு, அந்த கடாய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் விட்டுருக்கேன் சின்ன ஸ்பூனுக்கு. அப்புறமா அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் எல்லாம் கால் கால் டீஸ்பூன், அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் நிறைய வேணும்னா அரை டீஸ்பூன் விட்டுக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கறி வச்சுருக்கேன், இது வெட்டி வச்சுருக்கேன். அதையும் வத்தல் பிச்சு வச்சுருக்கேன், ஒரு நீட்டு வத்தல். அது கருவேப்பிலை இவ்வளோத்தையும் தாளித்து நல்லா பொரிச்சதுக்கப்புறமா எல்லாம் இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சுரைக்காய் பச்சடி டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நான் வந்து இதில் வெல்லமும் சேர்க்கலை, புளியும் சேர்க்கலை. ஏன்னா வந்து மாங்காய் புளிப்பாக இருந்துச்சு, அதே சமயம் மாங்காய் நல்ல இனிப்பாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து அந்த புளிப்பு கம்மியாகவும் இனிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சின்னதாக ஒரு கொட்டை புளி ஊற்றிக்குங்க. அப்புறமா இனிப்புக்கு வெல்லம் ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா கால் ஸ்பூன் சேர்த்துக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதான். இது வந்து வெள்ளை சாதத்துக்கு தொட்டுக்கலாம். அப்புறம் தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you friends.